ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச thakkali Uruguay பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் தக்காளி கம்மியாக விற்கிற நேரத்தில் இந்த மாதிரி வாங்கி thakkali Uruguay பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி thakkali Uruguay பண்ணி வச்சிட்டிங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் இது கூட வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒயிட் ரைஸ் வச்சிருந்தா கூட சேர்த்து சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் டூர் போகிற மாதிரி அங்கே இங்கே எங்கே வெளில போகிற மாதிரி இருந்தாக்கா இந்த மாதிரி நீங்கள் thakkali Uruguay செஞ்சு ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. நமக்கும் பிரச்சனை இல்லாமல் சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம சூப்பரான thakkali Uruguay எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் நம்ம thakkali Uruguay தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1 கிலோ நான் தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் thakkali Uruguay தான் பண்ண போகிறோம். இந்த வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பழுத்து இருக்குது பார்த்தீங்களா? நான் எடுத்தது நாட்டு தக்காளி, நல்லா புளி இருக்கும். இந்த தக்காளியை இதோ இருக்கு பாருங்க, இந்த முன்னாடி காம்பை கட் பண்ணிவிட்டு கியூபு கியூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இருக்கிற தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தக்காளியை மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே இதில் நம்ம எடுத்துக்கிற தக்காளியில் நல்லா புளி இருக்கும். அதனால் சின்னதாக ஒரு அரைநெல்லிக்காய் சைஸை விட சின்னதாக எடுத்திருக்கேன். அங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 5-6 பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்செடுத்த தக்காளி ஜூஸ் இந்த அளவுக்கு இருக்கணும் பார்த்தீங்களா? இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற தக்காளி இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாக்கி இருக்கிற தக்காளியும் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம தக்காளி ஜூஸை மாற்றி வச்சுக்கோங்க. thakkali Uruguay பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 10 பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கோம், அதுவும் தோலோட தட்டி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தோலோட சேர்க்கும்போது இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதனால தான் தோலோட தட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, பூண்டு எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி நல்லா எண்ணெயிலே நல்லா வருந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் 3 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு காரம் கிடையாது, ஆனால் கலர் இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், வெந்தய பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுக்கும்போது நீங்கள் அடுப்பை லோப்பில் வச்சுக்கணும், இல்லை மிளகாத்தூள் கருப்பாக கரிஞ்சிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே தக்காளி ஜூஸ் அடிச்சு வச்சிருக்கோம்ல, தக்காளி ஜூஸை உள்ள சேர்த்துக்கோங்க. தக்காளி ஜூஸை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலேயே நீங்கள் சேர்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும். நான் எண்ணெயில் சேர்க்க மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றும் போது தண்ணி இருந்தது பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா தக்காளி நல்லா வெந்து வரும். அதை வரையிலும் கைவிடாமல் கிண்டி கொடுத்து இடையில இடையில கிண்டி கொடுத்து நல்லா வேக விடுங்க. மூடி போட்டு மூடணும்னு அவசியம் கிடையாது. திறந்து விட்டு நல்லா கிண்டி விட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம ஊறுகாய் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா எல்லாம் நல்லா ஊறுகாய் பார்த்து நல்லா வெந்து வந்திருக்கு. அடி பிடிக்கலங்க பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இது வரையில நம்ம ஊறுகாய்க்கு உப்பு சேர்த்துட்டு இல்லை, நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்புல நல்லா கொதிக்க விடுங்க. இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வரும். வேக விடுங்க. எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி ஊறுகாய் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும்போது புளிப்பு காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஊறுகாவை போய் இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட தக்காளி ஊறுகாய் எவ்வளோ ஒரு சூப்பராக ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, நீங்கள் அந்த 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கிலோ தக்காளி விற்கும் போது இந்த மாதிரி ஒரு 5 கிலோ 6 கிலோ வாங்கி தக்காளி ஊறுகாய் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வருஷம் பூரா வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா, வெளில வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 3 மாதம் வரையிலும் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஊறுகாய் நல்லா நல்லா ரொம்ப நாளைக்கு இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஊறுகாயை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.